பொம்பளை பிள்ளை தலையை விரிச்சு போட்டு இந்த கம்ப்யூட்டரையே தட்டி கொண்டிருந்தா விளங்கிடும். நேர காலத்துக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டாமோ?
அவங்க இந்த காலத்து பிள்ளைகளம்மா. அவளோட தலைமுடிய போலவே அவளோட தலையெழுத்தும் நல்லா தான் இருக்கும். என்ன கூந்தல்காரி?
நான் சன்சில்க் கூந்தல்காரி.
கூந்தல்காரியே கூந்தல்காரியே, கூந்தல் அழகிலே பெண்மை மிளிருதே, சிக்காமல் தவழுதே, உள்ளங்கள் மகிழுதே, இல்லங்கள் தோறுமே சன்சில்க் கூந்தல்காரியே.
அக்கா, முட்டைக்கு தலைமுடி ஸ்மூத் ஆகுமாம் என்ன? எனக்கும் போட்டு விடுங்களேன்.
சிக்கில்லாத தலைமுடி வேணுமெண்டா முட்டை மட்டும் காணாது, நேச்சுரல் ஆயிலும் விட்டமினும் கட்டாயமாக தேவை. அது சன்சில்க் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்ல நிறையவே இருக்கு.
கனவுகள் பூக்குதே, பெண்ணினம் தலை நிமிருதே, மண்ணின் பெருமை உலகம் போற்றுதே, கூந்தல்காரியே சன்சில்க் கூந்தல்காரியே, சன்சில்க் கூந்தலா நீயும் கூந்தல்காரியே, நீயும் கூந்தல்காரியே.
இனியும் என்ன வேணும்? படிவும் இருக்கு, பட்டமும் இருக்கு.
ஏன் நல்ல வடிவான கூந்தலும் இருக்கே.
நீயும் கூந்தல்காரியே.
உங்களோட வீட்டுல நீங்க தான் சன்சில்க் கூந்தல்காரியா?